பாராளுமன்ற தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டு மக்களுக்கு அனுர அறிவித்த செய்தி. நூற்று ஐம்பத்தொன்பது ஆசனங்களை பெரும்பான்மையாக அமைத்தது தேசிய மக்கள் சக்தி. ஜனாதிபதி அனுரவை கடவுளாக மாற்றிய இலங்கையர்கள், வைரலாகும் காணொளி. மக்களால் தூக்கி எறியப்பட்ட தமிழ் முன்னாள் எம்பிக்கள், தேர்தலுக்காக கோடிக்கணக்கில் செலவிடப்பட்ட பணம். உண்மையான தமிழர் நலன் விரும்பிக்கு வன்னியில் கிடைத்த வெற்றி. தூக்கி சுமந்து கொண்டாடும் mullaithivu மக்கள் வெற்றி பெற்றவுடன் முள்ளிவாய்க்கால் தூபியில் முழங்காலில் இருந்து முதல் அஞ்சலி. இலங்கை வரலாற்றில் முதல் முறை நாடாளுமன்றம் செல்லும் மலையக பெண்கள், அனுர கட்சியின் அடுத்த புரட்சி. வன்னியில் வெற்றி பெற்றவர்களின் முழு விவரங்கள். யாழ் மற்றும் வன்னியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு செல்லப்போகும் வெற்றியாளர்கள். பெரும் வெற்றிகள் கொண்டு வரும் ஆபத்து, நிறைவேற்றதிகாரம் நீக்கப்படும், ஜனாதிபதியை எச்சரிக்கும் சட்டத்தரணி. ஜோன்சனுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளில் முதல் தோல்வி. மருத்துவர் அர்ஜுனாவுடன் நாடாளுமன்றம் செல்லும் கௌசல்யா, பாரம்பரிய கட்சி தலைவர்களிலும் அதிக வாக்குகள் பெற்று சாதனை. தேசிய பட்டியல் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட அதிரடி கருத்து, யாருக்கு தேசிய பட்டியல்? பொது தேர்தலில் பெரும் அரசியல் முதலைகளை விரட்டியடித்த அனுர அலை, இதோ பெயர் விவரங்கள். இலங்கை வரலாற்றில் முன்னொரு பொழுதும் இல்லாத வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுள்ளது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் கட்சியொன்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதல் முறையாகும். இந்நிலையில் மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என மூன்று மொழிகளிலும் ஜனாதிபதி அனுர டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் எதிர்பாராத பெரும் வெற்றியினை பெற்ற தேசிய மக்கள் சக்தி ஆட்சியினை கைப்பற்றியுள்ளது. ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதில் இருந்து பல அதிரடி மாற்றங்களை செய்து மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்ற ஜனாதிபதியாக விளங்குகிறார். இந்நிலையில் நேற்றைய தினம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அனுர பெரும் வெற்றியை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரவுக்கு சூடமேற்றி வழிபாடு செய்யும் காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமந்திரன், டக்ளஸ், சித்தார்த்தன், அங்கஜன், கஜேந்திரன் இன்னும் பலர் மக்களால் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெரும் வெற்றியினை பதிவு செய்துள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி வீட்டுச் சின்னத்தில் போட்டியிட்டு வன்னி தேர்தல் தொகுதியில் வெற்றியீட்டிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவான thurairasa ரவிகரனை வரவேற்கும் நிகழ்வு இன்று mullaithivu நகரில் இடம்பெற்றது.
வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் thurairasa ரவிகரன் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு முதலில் சென்று சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். மக்களின் ஆதரவுடன் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் thurairasa ரவிகரன் இன்று காலை பதினொன்று பதினைந்து மணியளவில் இறுதிப்போரில் உயிர் நீத்த மக்களின் நினைவான முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு thurairasa ரவிகரன் இவ்வாறு வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் மக்களின் அமோக ஆதரவுடன் வெற்றி வாகை சூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் thurairasa ரவிகரனை mullaithivu மக்கள் அனைவரும் அணி திரண்டு வரவேற்றனர். இன்று காலை பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வில் மக்களால் வெற்றியீட்டிய வேட்பாளருக்கு மாலை அணிவித்து வரவேற்று குறித்த வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றது. நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூவர் தமிழ் பெண்கள், அதிலும் குறிப்பாக இரண்டு மலையக பெண்களும் தெரிவாகியுள்ளனர். அந்த வகையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து அம்பிகா சாமுவேல் மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணன் கலைச்செல்வியும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள மலையக பெண்கள் ஆவர். இந்நிலையில் இலங்கை வரலாற்றில் பன்னிரண்டு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளமை பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி மாவட்டத்தின் விருப்பு வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ளன. வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட இரண்டு உறுப்பினர்கள் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். வன்னி தேர்தல் தொகுதியில் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியவர்களில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை ரிஷாத் பதியுதீன் அவர்களும் குறைந்த விருப்பு வாக்குகளை செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் பெற்றுள்ளனர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வவுனியா, மன்னார், mullaithivu ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ரிஷாத் பதியுதீன் அதிகபட்சமாக இருபத்தோராயிரத்து பதினெட்டு விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளார். குறைந்த விருப்பு வாக்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிட்ட செல்வம் அடைக்கலநாதன் ஐயாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். மேலும் இலங்கை தொழிலாளர் கட்சியில் காதர் masthan பதிமூவாயிரத்து ஐநூற்று பதினோரு விருப்பு வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சியில் து ரவிகரன் பதினோராயிரத்து இருநூற்று பதினைந்து விருப்பு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தியில் சே திலகநாதன் பத்தாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு விருப்பு வாக்குகளையும், மானா ஜெகதீஸ்வரன் ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பது விருப்பு வாக்குகளையும் பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தேசிய மக்கள் சக்தி பெரும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றிகள் கொண்டுவரும் ஆபத்துகள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளதால் இலங்கையின் பல்வேறு சமூகங்களை ஐக்கியப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி விளங்க முடியும். இந்த தேர்தல் வெற்றி நிறைவேற்று அதிகார முறையை நீக்குவேன் என்ற தனது வாக்குறுதியை ஜனாதிபதி விரைவில் நீக்குவதற்கு உதவும். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாடு சென்று கொண்டிருக்கின்ற பாதை குறித்து அநேக இளைஞர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள் என்பதற்கு சான்றாக இந்த வெற்றி காணப்படுகிறது. எனினும் பெரும் வெற்றிகளுடன் வரும் ஆபத்துக்கள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜனாதிபதியே நேற்று தெரிவித்தது போல அரசியல் சக்திகள் கடந்த காலங்களில் மக்களின் ஜனநாயக உரிமைகளை மீறுவதற்கான சட்டங்களை இயற்றுவதற்காக மூன்றில் இரண்டு பெரும்பான்மைகளை பயன்படுத்தியிருந்தன.
ஜனநாயக உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை சிதைக்கும் சட்டங்களை இயற்றுவதற்கான உந்துதல்களை தேசிய மக்கள் சக்தி தவிர்க்க வேண்டும் என்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதன் முதலாக பாராளுமன்றத்தில் நுழைந்து இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக பாராளுமன்ற ஆசனத்தை தக்க வைத்திருந்த முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ இருபத்தி நான்கு ஆண்டுகளில் முதல் முறையாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தின் இறுதி முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்று ஆதிக்கம் செலுத்தியது. இதனிடையே ஜோன்சன் பெர்னாண்டோவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி முப்பத்து ஐயாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டது. ஒரு ஆசனத்தை கைப்பற்ற தவறியுள்ளது. இதேவேளை பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ஏனைய அரசியல்வாதிகளும் இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தில் ஆசனங்களை பெற தவறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட மருத்துவர் archuna வெற்றி பெற்றுள்ளார். நடைபெற்று முடிவடைந்த பொதுத் தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வெற்றி பெற்றுள்ளனர். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழு பதினேழு சார்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாக ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மட்டுமல்ல யாழ்ப்பாணம் முழுவதும் அள்ளினாலும் என்பிபிக்கு இந்த தொகுதியில் கிடைத்த இரண்டாம் இடம் அதிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அதேவேளை முதன்மை வேட்பாளர் உள்ளிட்ட மூன்று வேட்பாளர்கள் கொண்ட தொகுதியில் ஒரு சுயேட்சை குழு முதன்மை பெற்று இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினராக மருத்துவர் archuna செல்லவுள்ளதுடன் அவருடைய கட்சியில் போட்டியிட்ட கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்லவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்துள்ள எம் ஏ சுமந்திரன் தேசிய பட்டியலினூடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பில்லை என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் வழங்கிய செவ்வியொன்றின் மூலம் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது யாழ் கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தொகுதியில் சுமந்திரன் தோல்வியடைந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அவர் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகளவில் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மக்கள் தன்னை நிராகரித்தால் இனிவரும் காலங்களில் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்லவே மாட்டேன் என்றும் தற்போது வெளியிட்ட ஊடக அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நிச்சயமாக கொடுத்து உதவுவோம்.
தமிழரசுக் கட்சிக்கான தேசிய பட்டியல் யாருக்கு வழங்கப்படும்?
அது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும். இது சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும்.
கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்பாறையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான பிரதிநிதித்துவம் தான் இருக்கிறது. ஒரே ஒரு ஆசனம் தான் கிடைக்கிறது இருக்கிறது என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்று நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சியினுடைய
உங்களுக்கு வழங்கினால் இருப்பீங்களா?
ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் அஹ், இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அஹ், மக்கள் முன்பாக வந்து அஹ், தேர்தலிலே போட்டியிட்டு அஹ், மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே அஹ், நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலையிலே கணிசமான மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குகளை அளித்தவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக பணியாற்றிய எமது கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாக்களித்தவர்களுக்கும் நன்றி கூறுவதோடு, கிழக்கு மாகாணத்தில் ஜனநாயக ரீதியாக கடமைகளை நிறைவேற்றி பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றியவர்களுக்கும் நான் தலை வணங்குகிறேன். அந்த அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தோல்விக்கு பல சக்திகள் முனைப்பாக செயல்பட்டது. அதில் முக்கியமாக தேர்தல் முடிவுக்கு முன்னர் அரசாங்க நிர்வாகமே என்னை கைது செய்ய வேண்டும், விசாரணைக்கு வேண்டும் என்கிற அடிப்படையில் செய்திகள் வந்ததும் ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருந்தது. அதுபோன்று தேர்தல் காலங்களில் வருகிற புரளிகள், முக்கியமாக கோடிக்கணக்கான காசுகளோடு அஞ்சூறு கோடிக்கு அதிகமான காசுகளை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே லஞ்ச ஊழல் செய்தவர்கள் அகற்றப்படுகிற பொது பிரச்சார பணிகள் எல்லாம் எங்களை இணைத்து கோரித்து விட்டதன் காரணமாகவும் மக்கள் ஒரு குழப்பத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகையால் போலியான பிரச்சாரங்கள் தற்காலிகமாக வந்திருக்கிறது. இருந்தாலும் ஒரு பொறுப்புமிக்க அரசியல் இயக்கம், கிழக்கு மாகாண தமிழர்களை பாதுகாக்க வேண்டிய அரசியல் இயக்கம் அடிப்படையில் எங்களுடைய பணியை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம். அந்த அடிப்படையில் எதிர்காலத்திலும் முடியுமான காத்திரமான பங்களிப்பை கட்சியின் அடிப்படையில் செயல்படுத்துவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தல் வெற்றியின் பின்னர் நாட்டு மக்களுக்கு அனுர அறிவித்த செய்தி. நூற்று ஐம்பத்தொன்பது ஆசனங்களை பெரும்பான்மையாக அமைத்தது தேசிய மக்கள் சக்தி. ஜனாதிபதி அனுரவை கடவுளாக மாற்றிய இலங்கையர்கள், வைரலாகும் காணொளி. மக்களால் தூக்கி எறியப்பட்ட தமிழ் முன்னாள் எம்பிக்கள், தேர்தலுக்காக கோடிக்கணக்கில் செலவிடப்பட்ட பணம். உண்மையான தமிழர் நலன் விரும்பிக்கு வன்னியில் கிடைத்த வெற்றி. தூக்கி சுமந்து கொண்டாடும் mullaithivu மக்கள் வெற்றி பெற்றவுடன் முள்ளிவாய்க்கால் தூபியில் முழங்காலில் இருந்த முதல் அஞ்சலி. இலங்கை வரலாற்றில் முதல் முறை நாடாளுமன்றம் செல்லும் மலையக பெண்கள், அனுர கட்சியின் அடுத்த புரட்சி. வன்னியில் வெற்றி பெற்றவர்களின் முழு விவரங்கள். யாழ் மற்றும் வன்னியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு செல்லப்போகும் வெற்றியாளர்கள். பெரும் வெற்றிகள் கொண்டு வரும் ஆபத்து, நிறைவேற்றதிகாரம் நீக்கப்படும், ஜனாதிபதியை எச்சரிக்கும் சட்டத்தரணி. ஜோன்சனுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளில் முதல் தோல்வி. மருத்துவர் அர்ஜுனாவுடன் நாடாளுமன்றம் செல்லும் கௌசல்யா, பாரம்பரிய கட்சி தலைவர்களிலும் அதிக வாக்குகள் பெற்று சாதனை. தேசிய பட்டியல் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட அதிரடி கருத்து, யாருக்கு தேசிய பட்டியல்? பொது தேர்தலில் பெரும் அரசியல் முதலைகளை விரட்டியடித்த அனுர அலை, இதோ பெயர் விவரங்கள்.